இனி மணிப்பூருடன் இருக்க முடியாது, தனி மாநிலம் கேட்கும் குகி பழங்குடிகள், பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஆதரவு. பெரும் வன்முறையை சந்தித்துள்ள குகி பழங்குடிகள் இனி manipur அரசின் கீழ் இருக்க முடியாது, தனி மாநிலம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக குகி இனத்தை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்ட கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கையெழுத்திட்டவர்களில் ஏழு பேர் பாஜக எம்எல்ஏக்கள், அவர்களில் இருவர் பாஜக அமைச்சர்கள் ஆவார். ஒருவர் முதலமைச்சரின் தனிப்பட்ட ஆலோசகர். குகி, சின், ஜோமி, மிசோ ஆகிய நான்கு பிரிவு மக்கள் தங்களை குகி என்று அழைத்துக் கொள்கின்றனர். manipur மக்கள் தொகையில் நாற்பத்தி ஒரு சதவீதம் வசிக்கும் குகி மக்கள் பெரும்பான்மையாக மலைப்பகுதியில் உள்ள நான்கு மாவட்டங்களில் வசிக்கின்றனர். தனி மாநில கோரிக்கை என்பது நீண்ட நெடிய காலமாக உள்ள ஒன்று. தனி மாநிலம் கோரும் பல ஆயுத கும்பல்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மத்திய அரசு போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. ஆனால் தற்பொழுது வெடித்துள்ள வன்முறையால் பொதுமக்களிடமிருந்தே தனி மாநில கோரிக்கை வந்துள்ளது. தனி மாநிலமா அல்லது யூனியன் பிரதேசமா என்பதை மத்திய அரசே முடிவு செய்து கொள்ளட்டும் என்றும், ஒருபோதும் manipur அரசின் கீழ் இனி தங்கள் தொடர முடியாது என்று குகி எம்எல்ஏ ஹகோலெட் கிப்ஜென் என்பவர் கூறியுள்ளார். ஏற்கனவே மணிப்பூரை இந்தியாவிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று கூறி ஏழு தீவிரவாத குழுக்கள் கார்காம், அதாவது கோஆர்டினேஷன் கமிட்டி என்ற பெயரில் செயல்பட்டு வருகின்றன. இவர்கள் பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் மணிப்பூருக்கு வந்தால் பந்த் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது ஏற்பட்டுள்ள வன்முறை புதிய பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளது.